அந்த பிரியா வரலக்கா.
பரவாயில்லையா? நான் வீடியோ பார்த்துட்டே தான் இருக்கிறேன்.
என்ன பண்றது?
ஏங்க அவங்க
அவருக்கு உடம்பு சரியில்லை. அந்த
இருந்தாங்கல்ல.
அவருக்கு பசங்க வரலையா? ஆனந்த்.
ஆனந்த் வேற. நீங்க உட்காரு உட்காரு உட்காரு.
இல்ல அக்கா. என்ன பண்றது வேலை?
இவ்வளவு நேரத்துல இவ்வளவு பிஸியா நீங்க என்ன பண்ண முடியும்?
இப்பதான் வீடே கல்யாண வீடு மாதிரி இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க எல்லாம். பாருங்க பாருங்க பாருங்க.
சாய்பாபா ஸ்டாப் வந்தோன்னு சொல்லுங்க, எனக்கு புது இடம் தெரியாது. சரிமான்ட்டாரு. அவரு போய் முன்னாடி உட்கார்ந்து நானும் அம்மா பேசுனோம். அவரு இந்தாம்மா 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 அங்கேயே கூப்பிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. நாங்க இதை தாண்டி அங்க போயிருக்க அப்புறம் தான் பஸ் நிறுத்தி எழுந்திருக்கிறோம்.
20 நிமிஷம் ஜோலார்பேட்டையில இருந்து வாடிப்பாடி.
அதுக்கெல்லாம் நாங்க ரொம்ப நேரம் 20 நிமிஷம்.
20 நிமிஷம், 15 நிமிஷத்துல வந்துடும்.
அவரே பஸ் ஸ்டாப் இந்த இடத்த தாண்டறதுக்கு முன்னாடி அங்கே
அவங்கெல்லாம் ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லாம் அப்படியே மண்டபத்துக்கு கிளம்புறோம், அங்கே போய் மேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
போய் அழகா ரெடி ஆயிக்கலாம்.
அங்கே போய் கிளம்பிக்கிறீங்களா? சரி வாங்க, நம்ம மண்டபத்துக்கு போயிடுவோம்.
நல்லா இருக்கு பாரு.
நானும் அங்கே வந்து தலை சீவிக்கிறேன்.
ஆமா, அங்க போய் ரெடி ஆயிக்கலாம்.
பூவெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா?
எல்லாம் எடுத்து வச்சாச்சு, பேக்ல எடுத்து வச்சாச்சு.
இந்த கார் எடுத்துட்டு வந்துட்டோம்.
கார் எடுத்துட்டு வந்துட்டாங்களா?
அம்மா, பூ குத்துறதுக்கு ஏற்பின்னு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ, அந்த எடுத்து வச்சுக்கலாம்.
குங்குமம்லாம் இருக்காக்கா?
அம்மா தான் வைக்க மாட்டாங்க.
குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க.
மண்டபத்தில் இருக்கும்ல சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கலாம்.
சரி, அங்கே எடுத்துக்கலாம். இந்த கார் எடுத்துட்டு
ஆ, கார் எடுத்துட்டு வராங்களா? ஆ.
ஏன்னா அங்கே போயிட்டோம்னாக்கா சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கிளம்புறதுக்கு நேரம் நம்மளுக்கு சரியா இருக்கும். அதுக்கு தான்
ம்,
அங்கே போய் கிளம்பிக்கலாம்.
ஜிமிக்கி சூப்பரா இருக்குதுமா. போடுன்னா போடவே மாட்டேங்கிறா. காலையில இருந்து ஒரே வம்பு. நல்லா அழகா தான் இருக்குது, போடு.
நான் போட மாட்டேன்னா இப்போ எல்லாரும் கமல்ல போடுங்க போடுங்கன்னு சொல்லவும் அப்புறம் சரின்ட்டு வர்றேன்.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, போடு போடு. நல்லா இருக்கு, அழகா இருக்குது.
நம்ம உன்னோட வயசானவங்கெல்லாம் போடுறாங்க.
10 வயசு வேற குறைஞ்சிருச்சு.
நான் போடுறது இல்லைக்கா.
நல்லா இருக்கு, ஃபங்க்ஷன் டைம் நல்லா இருக்கு. கம்மல் போடுறதுல என்ன அழகா இருக்கு.
சரி, சும்மா கொஞ்ச நேரம் போட்டுட்டு அவுத்துருவேன் நான்.
நாளைக்கு வரைக்கும் போட்டிருக்கீங்க, மேரேஜ் வரைக்கும்.
சரி வாங்கடா காரு.
ஆ, போகலாம்.
சீக்கிரம் எல்லாம் கிளம்பணும்.
நீ வேகமா கிளம்பி வந்துரு.
எனக்கு மேக்கப் போடுவாங்க.
ஆ
மண்டபத்துக்கு எடுத்துன்னு போக வேண்டியதை நான் வந்து அப்புறமா எடுத்துன்னு போறேன்.
ஆ வாங்க வேணாம், வாங்க வேணாம். ம், பதினே எங்களை விட்டுட்டு இப்போ வந்துடுவாங்க.
நான் கல்யாண மாப்பிள்ளைக்கு அம்மா மாதிரி இருக்கிறேன்னா இல்ல கல்யாண மாப்பிள்ளையா இல்ல மண்டபத்துடைய ஆயா மாதிரி எப்படி வந்து இருக்கிற நீங்களே சொல்லுங்க.
இல்லை
ஆமா,
என்ன பண்றீங்களா? மண்டபத்துடைய ஆயா மாதிரி தான் இருக்கு.
இல்லைங்க, தம்பி கல்யாணத்தப்ப உங்களை பார்க்கறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
என்ன பண்றது, அப்ப பிரஷரே இல்லாத ஒரு வாழ்க்கை, இப்ப பிரஷரோட இருக்கிற வாழ்க்கை.
எல்லாம் ஏறிடுச்சு.
சரி வாங்க வாங்க.
பேரன் பேத்திலாம் இருக்குல்ல.
அதான் அதான்.
அம்மா, என் பேக் வச்சிட்டியா? உங்க பேக்
பேக்கெல்லாம் ஏமா?
இங்கதான் இருக்கு.
உங்க பேக்கை எடுத்துக்கிட்டு அக்கா பேக்கை வச்சுட்டு வந்துடுறீங்க.
சரி, வாங்க.
காட்டுங்க, நியூ செப்பல்.
சரி, வேமா வந்துரு.
ஆ, நான் வந்துடுறேன். நான் வர்றப்ப எடுத்துட்டு வரேன் நைனா.
இருந்தாலும் நான் இடையில ஒரு வாட்டி வருவேன் போவேன்.
சரி, வருவீங்கல்ல? ஆ.
வாங்க மண்ட. ஏ தச்சுமா, கூட்டிட்டு வா. வாங்க எல்லாரும்.
நமக்கெல்லாம் என்றும் இளமைதான்.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஓடிட்டு இருக்காங்க.
சிரிப்பு. உருளைக்கிழங்கு. தாத்தா சுட்டுக்க மாட்டேன், இப்பதான் நான் சுட்டேன்.
பிள்ளையார்கிட்ட போங்க.
அண்ணா வரட்டும், அண்ணா வரட்டும், அண்ணா வரட்டும். ஏய், அவங்க போகிறாங்க.
அக்கா பாடுங்க.
இந்தாண்டா வரேன்.
வருது, வருது, வருது. ஏய், வாங்க, வாங்க, வாங்க தங்க, வாங்க தங்க. வாடாம்மா, வாடா. சரி, முன்னாடி போய் இடத்த பிடிச்சி உட்காருங்க.